திருச்சிற்றம்பலம்.
நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ளவனம் பெய்யன் அறியும் அறிவு தந்தாய் என்ன பெரு பெற்றேன்? தாயே மலை மகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்கச்சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெங்கட்கரி பூரி போர்த்த சென் சேவகன் மெய்யடைய கொங்கை கூறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் போல் குன்றில் கொட்டி தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் ஒன்றென்ற கொண்டாடிய வீணருக்கே. வீணை பழிகவர் தெய்வங்கள் பார்சென்று மிக்க அன்பு பூனேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நீ புகழ்ச்சியன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானமும் போனமும் காணவிற்காமண்ணங்கம் தகனம் முன் செய்த தவம் பெருமார்க்கு தடக்கையும் செம் முகனும் முன் நான்கு இரு முன்றென தோன்றிய முத்தரவின் மகனும் உண்டாய தன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேனின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன் பசும் போர் பொறுப்பு வில்லவர் தம்முடன் விற்றிருப்பாவினை என் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திரு நாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுது நின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வெய்யாதவர் மண்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் கூடுகில் தோறும் பாத்திரம் கொண்டு பழக்கி உள்ளால் நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் ஊருகு சுவையோளி ஊரோளி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே. சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியாம் மனம் தரும் தெய்வ வடிவு தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாம் இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே.
கணம் தரும் பூங்குழலாபிராமி கடை கண்களே கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம் பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையோ கையோ பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கற்குல பெண்களில் தோன்றிய என் பெருமாட்டிந்தன் பேரழகே. அழகுக்கு ஒருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச்சி வந்த பாதாம் பூய தாழ்மணி மாமதியின் குளவி திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இளவுற்று நின்று நெஞ்சே இறங்கேல் உனக்கென் குறையே. என் கூரை தீர நின்று ஏத்துகின்றேன் இனி யான் பிறக்கின் நின் கூரையே அன்றி யார் கூரை கான் இரு நீள் விசும்பின் மின் கூரை காட்டி மெலிகின்ற நேரிரை மெல்லியலாய் தன் கூரை தீர இங்குன் சடை மேல் வைத்த தாமரையே. தாமும் கடம்பு படைவஞ்ச பானம் தன கரும்பு யாமும் பைரவர் ஏத்தும் பொழுது எமக்கென்று வைத்த சேமும் திருவடி செங்கைகள் நான்கு ஒளி செம்மை அண்மை நாமும் திருப்பூரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. நயனங்கள் முன்றோடை நாதமும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளியடையினையே பயனின்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் புன் சைனம் பொருந்து தமனியே காவினில் தங்குவரே. தங்குவர் கற்பக தருவி நிழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாய் பிறவியே மால்வரையும் பொங்குவர் அழியும் ஈரல் பூவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. குறித்தேன் மனதில் நின் கோலம் எல்லாம் நின் குறிப்பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி மண்டுகின்றேன். வெறித்தேன் அவில் கொன்ற வேணி பிரான் ஒரு குன்றமையில் பறித்தே கூடி புகதம் பஞ்சவான பைரவியே. பைரவி பஞ்சமி பாசாங்குசை பஞ்சபாணி பஞ்ச உயிரவி உண்ணும் உயிர் சண்டி காளி ஒளிரும் கலாம் பைரவி மண்டலி மாலனி சூழி வராகி என்றே சைரவி நான்மறை செத்திரு நாமங்கள் செப்புவரே. செப்பும் கனக கலசமும் போலும் திருமுளை மேல் அப்பும் கழக அபிராம வள்ளி அணி திரள கொப்பும் வைர குலையும் விழியின் கொளும் கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. விழிக்கே அருளுண்டு அபிராம வள்ளிக்கே வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு ஏமக்கு அமளி கிடக்க பழிக்கே சுழன்றும் என் பாவங்களை செய்து பாழ்நரக குளிக்கே அழுந்தும் கயவர்த்தம்மோடு என்ன கூட்டினையே. கூட்டியவா என்னை தன்னடி யாரில் கோடிய வினை ஓட்டியவா என் கண் ஓடியவாய் தன்னை உள்ளவனம் காட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கலர்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடக்க தாமரை ஆரணங்கே.
திருச்சிற்றம்பலம்.